வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி தள்ளுமடியில் இறாலு நண்டு பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் காட்டியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ கல் இருக்குது பாருங்கள். காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னொரு ஒரு கல் கெட்டுவோம். காற்று இப்போ வந்து மெதவாக தான் வந்து போய்கிட்டு இருக்குது. அதனால் வந்து ஒரு கல் நம்மளுக்கு வந்து இப்போ போதும். இதுதான் வந்து தள்ளுமுடி வலை. ரா லாஞ்சி இழுக்குங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வந்து இழுத்துட்டு வரும். மீன்கள், நண்டு, இறால் எல்லாமே வந்து அப்படியே உள்ள வலையில் வந்து ஏறிடும். இது வந்து வலை வந்து த நிலத்துல வந்து தங்கி வரும். அதனால தான் வந்து இறால் வந்து இந்த வலைக்குள்ளே வந்து ஏறுது. அதுக்கு வந்து வெயிட்டுக்கு வந்து செயின் கட்டியிருப்போம் மட வலையில். மே வலையில் வந்து போயா இருக்கும். இந்த கல்லுமே வந்து வெயிட்டுக்கு வந்து நிலத்துல வந்து வலையை வந்து அமுக்கும். இப்போ ரெண்டு பக்கெட் இருக்குது. அந்த ரெண்டு பக்கெட்லையுமே வந்து ஐஸ் வச்சுருக்கிறோம். அது தனித்தனியாக இறாலை வந்து பிரிப்போம். பொடி இறாலை ஒரு பக்கெட்லேயும் பரு இறாலை இன்னொரு பக்கெட்லேயும் வந்து போடுவோம். இப்போ இந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். பாய்மரத்தை நம்ம அடுத்து ஃபுல்லாகவே வந்து பாய்மர ஓட்டில் தான் நம்ம வந்து தொழில் பார்க்க போகிறோம். இப்போ அந்த இடத்துல வந்து வலையை வந்து இழக்க போகிறோம். வலையை இழக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்ஜினை நாங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுவோம். மடவலையில் கட்டியிருக்க செயினை பாருங்கள். அந்த வெயிட்டுக்கு தான் வந்து மடவலை வந்து நிலத்துல தங்கி வரும். அதுக்கப்புறம் அந்த கல் காற்று அதிகமாக இருக்கும்போது நாங்கள் ரெண்டு கல் போடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாயில் ஓடும் போது அப்படியே வந்து கிளப்பிடும், வலையை வந்து மேலே கிளப்பும். அப்போ நம்ம வந்து இன்னொரு ஒரு கல் கட்டுற மாதிரி வரும். காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம இன்னொரு கல் கட்டுவோம்.
இப்போ வல்லம் வந்து இழுவையில் போய்கிட்டு இருக்கு பாருங்கள். இடத்த பொறுத்து வந்து நேரம் வந்து மாறுபடும். இந்த இடம் வந்து பெரிய இடம்னால வந்து ஒரு ஒரு மணி நேரத்தை வந்து இழுவை போய்கிட்டு இருக்கும். ஒரு சில இடங்கள் வந்து குறுகலான இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து பாடு வைக்கும் போது ஒரு அரை மணி நேரத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பாடு வந்து வலையை வந்து வாங்கிடலாம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேரத்தை பொறுத்து அஞ்சுலேருந்து ஆறு பாடு வரை வந்து வைப்போம். இறால் கிடைக்கல ஒரு மூணு பாடு நாலு பாடில் இறால் கிடைக்கலனாலும் கரைக்கு திரும்பிடும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இறால் கிடைக்காது. நம்ம பக்கத்துலேயே இன்னொரு ஒரு போட்டுமே வந்து தொழில் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து வலையை வந்து வாங்க போகிறோம். நம்ம தொழில் பார்க்குற இடத்துல வந்து சேறு சகதி உள்ள இடத்துல தான் நம்ம வந்து தொழில் பார்ப்போம். அங்கே தான் வந்து இறாலு நண்டு எல்லாமே நல்லா வந்து உற்பத்தி ஆகும். மெயினாக நம்ம பிடிக்கிற பார்த்தீங்கன்னா வந்து இறாலுக்கு தான் வந்து பிடிக்கிறோம். இந்த மாதிரி சேறு சகதியில் உள்ள இடத்துல தான் வந்து இறால் வந்து பிதஞ்சிருக்கும். இப்போ ஒரு பாயில் வந்து மொதல் பாட்டில் வந்து இறாலை வந்து தட்டுறோம். இப்போ கழிக்க மாட்டோம், மறுபடியும் வந்து வலை இலக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இறாலெல்லாம் கழிப்போம். இப்போ மொதல் பாட்டில் நம்மளுக்கு இறால் வந்து அதிகமாக இருந்தனால நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து அதே இடத்துல வந்து கொஞ்சம் நவுட்டி வந்து வலையை வந்து வைக்க போகிறோம். இப்போ ரெண்டாவது பாடுக்கு வந்து வலை இழக்க போகிறோம்.
இப்போ என் கையில் இருக்கிற இறால் பாருங்கள், இதுதான் வந்து டைகர் இறால். நாங்கள் வந்து கருவண்டு இறால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இறால்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிலோ வந்து இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி வந்து போகும். இதோட பெருசாக இருந்துச்சுன்னா வந்து தொள்ளாயிரம் ரூபா வரை வந்து போகும். நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த ஒரு இறால் தான் வந்து வந்திருக்கு. மற்ற எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெள்ளை இறால், வரி இறால் எல்லாம் கலந்து வந்திருக்கு. இறால் சைஸை பாருங்கள். இந்த மாதிரி இறால் ஒரு பதிமூணு இறால் சேர்ந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு ஒரு கிலோ கிட்ட வந்து நெருக்கி நிற்கும். இப்போ என் கையில் இருக்கிறதா வந்து வெள்ளை இறால். உள்ள கிடக்கு பாருங்களேன், இந்த வரி வரியாக இருக்கலாம், இதான் வந்து வரி இறால். ஃபுல்லாகவே வந்து இறால் தான் அதிக அளவு வந்து வந்திருக்கு. பரவாயில்ல, நம்மளுக்கு மொதல் பாலே நம்மளுக்கு வந்து நல்லா தொழில் நடந்திருக்கு. இதிலே வந்து நாங்கள் ரெண்டு சைஸாக வந்து பிரிப்போம். இதில் வந்து பொடி சைஸ் ஒன்று, பரு சைஸ் ஒன்று பிரிப்போம். பொடிஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டு கிலோ கிட்ட ஒன்றரை கிலோ அந்த மாதிரி வந்து கூறு வைப்போம். முந்நூறுரூவா நானூறுரூவா அந்த மாதிரி வந்து போகும். பாருங்கள், இறால் தான் பாருங்கள், ஃபுல்லாக இறால் தான். இந்த பாசிகள் வந்தாலே வந்து இறால் அதிக அளவில் வந்து வரும். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கா மீன். இது கிழக்கா மீன்லேயே வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் கிழக்கா மீன். இந்த மாதிரி கிழக்கா மீன் சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரேட் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபா வந்து முந்நூறுரூவா வந்து போகும். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா, ஒரு சில நேரங்களில் நானூற்றம்பது ரூபா வரை வந்து போகும். இப்போ நம்ம வந்து இறால்களை ஃபுல்லாக வந்து தனியாக பிரித்தாச்சு. நம்மளுக்கு இந்த வாளியில் எவ்வளோ வாளி வந்திருக்குன்னு பாருங்கள். முக்கால் வாளிக்கு வந்து இறால் வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாலு கிலோக்கிட்டே வந்து இது தேரும். நண்டுமே வந்து பரவாயில்லாமல் வந்து இப்போ கிடச்சிருக்கு. அடுத்து நம்மளோட வேலை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இறாலை வந்து கழுவி தனித்தனியாக வந்து பிரிக்கணும். பொடி இறால், பரு இறால் தனியாக தனியாக வந்து பிரிக்கணும். பரு இறால் நிறையவே வந்திருக்கு. மேலே தெரியுது பாருங்கள், எல்லாமே வந்து பெரிய சைஸ் இறால் தான். நம்மளுக்கு அதிகமாக என்ன இறால் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை இறால் தான் வந்து அதிகமாக வந்திருக்கு. பிறக்க ஆரம்பிச்சிச்சு. பாதி தான் வந்து இறாலை வெளியே எடுத்து போட்டிருக்கோம். பாதி வந்து இறால் வந்து பக்கெட்டில் தான் வந்து இருக்குது. இதை பிரித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் உள்ள இறாலோட பிரிக்க போகிறோம்.
பாதி இறாலை இப்போ பிரிச்சிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ பெரிய இறால் தேறி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து ஒரு ஒரு ஏலத்துக்கு வந்து நம்ம வந்து போட்டுடலாம். இறால்களெல்லாம் நம்ம வந்து பிரித்து முடிச்சாச்சு. பெரிய சைஸ் இறால் பார்த்திங்க அப்படின்னா வந்து எப்படியும் வந்து ஒரு ரெண்டரை கிலோகிட்ட வந்து இறால் இருக்கும். பொடி இறால் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒன்றரை கிலோகிட்ட வந்து வரும். அது ஒரு ஒரு ஏலத்துக்கு வந்து தேரும்.
இன்றைக்கி நம்ம எத்தனை பாடு தொழில் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆறு பாடு வந்து வச்சோம். ஆறு பாட்டுலேயுமே வந்து பரவாயில்லாம நம்மளுக்கு இறால் கிடச்சிருக்கு. நண்டை பாருங்கள், அந்த பக்கெட்டு போக வந்து இந்த சாக்கில் வந்து போட்டு வச்சுருக்கிறோம். இதான் வந்து பெரிய சைஸ் இறால்.
ஐஸ் கிடக்கும்.
இந்த பக்கெட்டில் உள்ள இறால் பார்த்திங்க அப்படின்னா வந்து பொடிசு. இப்போ நாங்கள் வந்து ஏலக்கடைக்காரைக்கு வந்து திரேஸ்புரம் ஏலக்கடைக்காரைக்கு மூணு மணி ஏலக்கடைக்காரைக்கு கொண்டு போய் போகிறோம். நம்ம வந்து ஏலத்துலேயும் போட்டாச்சு. எவ்வளோ கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரத்தி நானூறுரூவாய்க்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இறால் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்து ஏலத்தில் போச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து நண்டு வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு வந்து கிடச்சிச்சு. மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஐயாயிரத்தி நானூறுரூவாய்க்கு வந்து நம்மளுக்கு வந்து இன்றைக்கி தொழில் நடந்துச்சு. உண்மையிலேயே இன்றைக்கி வந்து நல்லா நிறையவே வந்து நம்மளுக்கு இறால் கிடச்சிருக்கு.
ரெண்டா
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
பாத்திரம் ரெண்டா போடும். ம். ஆ. எடுத்து ரெண்டு.